நேற்று நடைபெற்ற csk vs Mumbai அணிகள் மோதிய போட்டியில் csk அணி வெற்றி பெறுவதற்கு முக்கிய அங்கமாக இருந்தது நம்ம noor ahmed தாங்க. நான்கு ஓவர்கள் வீசி வெறும் பதினெட்டு ரன்கள் மட்டுமே கொடுத்து நான்கு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார் இவர். இவரது செயல்பாடுதான் csk அணிக்கு நேற்று மிக முக்கிய உறுதுணையாக இருந்தது. அதுவும் நிலைத்து நின்று ஆடி வந்த சூரியகுமார் யாதவின் விக்கெட்டை இவரும் தோனியும் சேர்ந்து வீழ்த்தியதுதான் csk அணிக்கு திருப்புமுனையாகவும் அமைந்திருந்தது. அது மட்டுமில்லாமல் தோனியின் சொல்படி நேர்த்தியாக செயல்பட்டிருந்தார் noor ahmed. அதனாலேயே இவருக்கும் தோனிக்கும் இடையிலான அந்த ஒரு காம்பினேஷன் என்பது செம்மையாக நேற்றைய போட்டியில் ஒர்க் அவுட் ஆனது. மேலும் நேற்றைய தினம் மும்பை அணியை மீட்டெடுக்க விளையாடிய மற்றொரு நட்சத்திர வீரரான திலக் வர்மாவையும் அவுட் ஆக்கியது noor ahmed தான். ஆனால் இவை அனைத்தையும் தாண்டி நேற்றைய போட்டியில் இவர் செய்த ஒரு சாதனை என்பது ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகமே அதிர்ச்சியடைய வைத்திருந்தது. ஆமாங்க, அப்படி என்ன சாதனைன்னு கேட்குறீங்களா? அதாவது நேற்றைய தினம் இவர் மொத்தமாக நான்கு ஓவர்களை வீசி வெறும் பதினெட்டு ரன்கள் மட்டுமே கொடுத்து நான்கு விக்கெட்டுகளையும் கைப்பற்றியிருந்தார். ஆனாலும் கூட இவர் நேற்று நான்கு ஓவர்கள் வீசியும் அதில் ஒரு பவுண்டரி கூட கொடுக்கவில்லை என்பதுதான் உலக சாதனை பந்துவீச்சாக பார்க்கப்படுகிறது. அதாவது டி டுவெண்டி கிரிக்கெட் வரலாற்றில் குறிப்பாக ஐபிஎல் போன்ற ஒரு தொடரில், அதிலும் அதிரடி ஜாம்பவான்கள் நிறைந்து வழியும் மும்பை அணிக்கு எதிரான போட்டியில் ஒரு ஸ்பின் பவுலராக இருந்து கொண்டு ஒரு பவுண்டரி கூட கொடுக்காமல் நான்கு ஓவர்களையும் வீசியிருப்பது என்பது உலக சாதனைகளுக்கெல்லாம் சாதனை என்றே சொல்லலாங்க. இப்படிப்பட்ட சாதனைகளை செய்ததற்காகத்தான் இவருக்கு நேற்றைய மேட்சில் மேன் ஆஃப் the match விருதும் வழங்கப்பட்டது. நேற்றைய மேட்ச் முடிந்து போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன் நேரத்தில் இவருக்கு மேன் ஆஃப் the match விருது வழங்கப்பட்ட போது இவர் தோனி குறித்து கண்கலங்கியும் பேசியிருந்தார். அதாவது இதற்கு முன்பு இவர் குஜராத் அணியில் இருந்தபோது இவருக்கான வாய்ப்புகள் நிறைய மறுக்கப்பட்டது என்றும், ஆனால் csk அணிக்குள் வந்த உடனேயே என்னுடைய திறமையை புரிந்து கொண்டு எனக்கு புதிய எழுச்சி கொடுத்திருக்கும் csk அணிக்கும் தல தோனிக்கும் என்னாலும் கடமைப்பட்டிருப்பேன் என்று மனமுருகி பேசியிருந்தார். அப்போது இதை அருகிலிருந்து பார்த்து கொண்டிருந்த தல தோனியும் செய்கை மூலமாக noor ahmedவை சமாதானப்படுத்தினார். அது மட்டுமில்லாமல் மேன் ஆஃப் the match விருதை எடுத்துச் சென்று தோனி கையில் கொடுத்து சிறிது நேரம் தோனியிடம் பேசிக் கொண்டிருந்தார் noor ahmed. இந்த சம்பவம் பார்ப்பவர்கள் அனைவரையும் நெகிழ செய்திருந்தது. மேலும் நேற்றைய போட்டியில் கலீல் அகமதுவும் கூட சிறப்பாக செயல்பட்டிருந்தார். முதல் ஓவரில் ரோஹித் சர்மாவில் தொடங்கி கடைசி விக்கெட்டான ட்ரெண்ட் போல்ட் வரையிலும் விக்கெட்டுகளை வீழ்த்தி csk அணியின் வெற்றிக்கு இவரும் உறுதுணையாகவே இருந்தார். இவரும் தோனியின் வழிநடத்தல் படி பந்து வீசி ரோஹித் சர்மாவின் விக்கெட்டை வீழ்த்திய அந்த ஒரு சம்பவமும் வைரலானது. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.